الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. உயிரற்றவர்களாக இருந்த உங்களை அவனே உயிர்ப்பித்தான். பின்னும் அவனே உங்களை மரணிக்க செய்வான். பின்னர் அவனே உங்களை உயிர்ப்பிப்பான். அத்தியாயம் ரெண்டு, சூரணம் இருபத்தி எட்டு. இவ்வுலகில் பிறந்து மறு உலகிற்கு பயணமான ஒருவரை மரணித்தவர்கள் என்று நாம் சொல்வது போல் இதுவரை இவ்வுலகில் பிறக்காதவர்களை மரணித்தவர்கள் என்று சொல்ல வேண்டும் என்பதற்கு இவ்விறை வசனத்தை ஆதாரமாக எடுத்துக்கொள்ள முடியும். மண்ணறையில் வாழும் வள்ளல் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இவ்வுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஒருவர் ஊடாக மற்றொருவர் சலாம் கூறி அனுப்பி வைக்க முடியாதென்று வைத்து கொண்டால், இவ்வுலகை விட்டும் பிரிந்த ஒருவர் இவ்வுலகத்தில் பிறக்காதவர்களுக்கு பிறந்து வாழும் ஒருவர் ஊடாகவும் சலாம் கூறி அனுப்புவதை அங்கீகரிக்க முடியாதென்று அறிவிக்க வேண்டி வரும். இவ்வாறானதொரு அறிவிப்பை கடந்த கால இஸ்லாமிய அறிஞர்கள் வெளியிட்டதில்லை. காரணம், எனது சலாத்தை உங்களது சமூகத்தாருக்கு எத்தி வையுங்கள் என்று ஹதரத் சையீதுனா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னிடம் கூறியதாக கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் அவர்கள் நவின்றுள்ளார்கள். நூல் திர்மிதி, தபரானி, தாரிக் பக்தாத். அதாவது மரணித்த மாமனிதர்களில் ஒருவரான இறை தூதர் ஒருவர் இவ்வுலகில் பிறந்து வாழ்வோருக்கு மட்டுமல்லாது மரணித்தவர்களுக்கும் சேர்த்து மற்றுமொரு மாமனிதரான இறுதி இறை தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினூடாக சலாம் சொல்லி அனுப்பியுள்ளார்கள் என்பதை புரிந்து கொள்ள முடிகின்றது. அது மட்டுமல்லாமல் மறுமை நாள் வரை எனது மார்க்கத்தை பின்பற்றுவோர்களுக்கும் நான் சலாம் சொன்னதாக சொல்லுங்கள் என்றும் கண்மணி நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வசியத் செய்துள்ளார்கள். நூல் அல் ஹாவிலில் கபீர். ஆதலால் மரணித்தவர்களுக்கு எனது சலாத்தை எத்தி வையுங்கள் என்று பிறரிடம் கூறி அவரை வழி அனுப்பலாம் என்பதை புரிந்து கொண்டு இன்னாரின் மகனாகிய நான் நபிகள் நாயகத்திற்கு சலாம் சொன்னதாக எனது சலாத்தை எத்தி வையுங்கள் என்று அங்கு செல்லும் பாக்கியம் பெற்றவர்களிடம் நாம் கூறி அவர்களை வழி அனுப்பி வைப்போமாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
या नबी सलाम अलैका, या रसूल सलाम अलैका।